Preniss Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மதுரவாயலுக்கு பக்கத்தில் இருக்கிற வானகரம் ஃபிஷ் மார்க்கெட் தான் போக போகிறோம். அங்கே போய் அங்கே வேலை செய்கிறவங்க கிட்ட மீன்களை பற்றியும் மீன் வியாபாரத்தை பற்றியும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அவன் அவன் வீட்டில் பொண்டாட்டிங்களை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறானுங்க. ஆனால் நாங்கள்லாம் அப்படி கிடையாது ப்ரோ. இன்னும் அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தம்மா துண்டு புள்ளிங்கெல்லாம் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம் ப்ரோ. பெற்றவங்களுக்கோசம் இந்த பஸ்ஸு தான் எங்களுக்கு பிரச்சனை, மிச்சப்படி வேறு எதுவும் இல்லை. போகும்போதெல்லாம் மூக்கம் மூடுவாங்க.
என் பேர் மாதேஷ்.
ஸ்டீபன்.
மணிமாறன் ப்ரோ.
என் பேர் சாங்கு ப்ரோ.
அப்பு.
என் பேர் வாசு.
அப்பு. சுப்ராஸ்பா.
என் பேர் ஆனந்தப்பா.
என் நேம் அருண்.
நீங்கள் இங்கே என்ன ஒர்க்கில் பார்க்குறீங்க?
நான் இங்கே வந்து மீன் வந்து வாங்கிட்டு வரவங்கலேருந்து மீன் வெட்டி தர வேலை பார்க்குறேன்.
நம்ம மீன் வெட்டுறோம், கொள்கிறோம், மொத்த பில்டிங் இன்சார்ஜ் எல்லாமே நம்ம தான். கழுவுறது, கொள்வது, க்ளீன் பண்ணுறது எல்லாம் பார்க்குறது எல்லாம் மெயின்டெனன்ஸ் நம்ம தான் முக்கால்வாசி.
மீன் வெட்டுறோம் ப்ரோ. நான்
மீன் வியாபாரம் பண்ணுறேன்.
நாங்கள் வந்து ஏன் நம்ம க்ளீன் க்ளீனிங் பண்ணுறோம், மீன் வெட்டுறோம் நம்ம.
எத்தனை வருஷமாக வெட்டுறீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து வெட்டுறேன் ப்ரோ. எனக்கு எப்படி பன்னெண்டு வயசில் வேலைக்கு வந்தேன் ப்ரோ. இப்போ இருபத்தி ஆறு வயசு ஆக போகுது ப்ரோ.
நான் ஒரு இருபது வருஷமாக இருக்கிறேன்.
நான் இப்போ ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும்.
ஒரு பதினாலு வருஷமாக வேலை பார்க்குறேன்.
நான் இந்த தொழில் வந்து ஒரு முப்பது வருஷமாக பண்ணுறேன்பா.
கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு வருஷம்.
நாங்கள் நாங்கள் செய்கிறோம். ஒரு ரெண்டு வருஷம் ஒரு மூணு வருஷம் கஷ்டப்படுறோம். இந்த தான்.
ஆனால் இங்கே என்னென்ன வகையான மீன்கள்லாம் இருக்குது?
மீனில் வந்து நிறைய மீன் வருது. வஞ்சிரம், வவ்வால், ஏரி வவ்வால், காரப்பொடி, நெத்திலி, சுதும்பு, அப்புறமா ஜிலேபி, மத்தி, கவலை, அதுக்கப்புறம் கடல் விரால், அதுக்கப்புறம் ஒயிட் ஃபார்ம் லைட்டு, பிளாக்கு, அதுக்கப்புறம் காணாங்கத்தை, சீலா, எறா, கிழங்கா, காளா, சுதும்பு, நெத்திலி,
வஞ்சிரம், கொடுவா, சீலா, கோலா, பாறை, மத்தி, சங்கரா, வலை மீன்.
இங்கே எல்லா மீனும் வெட்டுவோம் ப்ரோ. நாங்கள் பொடி மீன்லேருந்து பெரிய மீன்லேருந்து எல்லா மீனும் வெட்டுவோம் ப்ரோ.
வெட்டுறதுக்கு எந்த மீன்லாம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
அது எந்த மீன் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அந்த பெருசு பெரிய அந்த உங்கள் ஹைட்டு வருதுல்ல, ஒரு பத்து கிலோ இருபது கிலோ அந்த மாரி மீன், இல்லை முப்பது கிலோ நாற்பது கிலோ அந்த மாரி வர மீன் தான் எங்களுக்கு கொஞ்சம்.
போன்லெஸ்ஸு பண்ணுறோம் பார்த்தீங்களா, பெரிய பெரிய மீன்லாம் ஸ்கின் போன்லெஸ்ஸு அந்த மாரி மீன்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தோல் எடுத்து பெரிய பெரிய மீன்லாம். மீதி மீன்லாம் நார்மலாக வெட்டிடலாம்.
சின்ன சின்ன சங்கரா வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
மற்றபடி வெள்ளைக்கிழங்கா வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உயிர் மீன் வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி எல்லாமே ஈஸி தான்.
வெட்டணும்னு வந்ததுக்கப்புறம் எந்த மீன் வந்தாலும் வெட்டி கொடுக்கணும், அதுதான் ரீசன். அதை விட்டுட்டு சின்ன மீன் வெட்ட மாட்டா, பெரிய மீன் வெட்ட மாட்டா, அதெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லா மீனும் வெட்டணும். ஒரு கட்ரஸ்ன்னு ஒரு கட்ரஸ் அப்படின்னு வந்துட்டாலே எல்லா மீனும் வெட்டி கொடுக்கணும். அதுதான் சிறந்த கட்ரஸ், சரிங்களா? காசு பணத்தெல்லாம் பார்க்கக்கூடாது. கஸ்டமராக விருப்பப்பட்டு எதாவது கொடுத்தாங்கன்னா சந்தோஷமாக வாங்கிக்கலாம். கம் கஸ்டமர் இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ராவே தருவாங்க. எக்ஸ்ட்ரா கொடுக்கும்போது வேணான்னு சொல்ல முடியல, வாங்கி வச்சுக்கிறோம்ல. கம்மியாக கொடுக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கணும், அவ்வளோதான்.
உங்களுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஏதாவது இருக்கா?
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, வந்து மீ கஸ்டமர் வந்து மீன் வாங்கிட்டு வராங்கன்னா அந்த மீன் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு தான் நாங்கள் வெட்டணும்.
ஓகே.
அது வந்து ஒரு ரூல்ன்ற மாதிரி இருக்குங்க. அது எப்போவுமே அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி யார்கிட்ட மீன் வெட்ட கொடுத்தாலும் சரி, நல்லா இருந்தால் மட்டும்தான் வெட்டுவாங்க. நல்லா இல்லைனா ரிட்டன் கொடுத்து அமிச்சு மேலே போய் மாற்றி சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க.
இப்போ இந்த மீன் இப்போ நீங்கள் இப்போ இந்த மீன் நான் பார்க்குறேன், ஸ்மெல் பண்ணி இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஆ ஆ
ஸ்மெல் பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்சிடும், பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், ஆ இது நல்லா இருக்குதா இல்லையான்னு.
ம்
ஏன்னா பழக்கம், கண்ணு தான் அழகு ஒரு மீனுக்கு, கண்ணு தான் நம்மளுக்கு ஒரு மீனுக்கு அழகு.
ஆ
அதில் நாங்கள் பார்த்து கண்டுபிடிச்சி சொல்லிவிடுவோம் மீன் நல்லா இருக்கா இல்லையா. ஏன்னா எங்களை நம்பி நிறையா கஸ்டமர் வராங்க, குழந்தை குட்டிங்க இருக்காங்க, நிறையா பேர் சாப்பிடுவாங்க. அதனால் எங்கள் ஓனரு செம்ம ஸ்ட்ரிக்ட்டு.
ஓகே ஓகே ஆ
அது நல்லா இருக்கவே கூடாது, கீழே கொட்டி.
நல்லா இல்லாத மீனை நம்ம கட் பண்ணவே மாட்டோம். அது யாராக இருந்தாலும் சரி. இந்த மார்க்கெட் ஓனரோட ரூல்ஸ் அது. நல்லா இருந்தால் மட்டும்தான் வெட்டணும்.
ரிட்டர்ன் அனுப்பிச்சிருவீங்களா நீங்கள்?
ஆமாம், ரிட்டர்ன் அனுப்பிச்சிடலாம்.
இந்த பழைய மீனெல்லாம் வந்துடுறாங்க, எடுத்துன்னு வந்துடுறாங்க, அதை ரிட்டர்ன் பண்ணுறோம். அது அதுக்காக துறக்காரங்கிட்ட பகிச்சிக்க வேண்டியதாக இருக்குது. இவங்க கஸ்டமர் போயிட்டு வாங்கும் போது பார்த்து நிதானமாக வாங்கிட்டு வரணும். அவசரப்படக்கூடாது.
மீன் வியாபாரிகள் வந்து பிரச்சனை பண்ணுவாங்களா அவங்கள்ட்ட?
அவங்க பிரச்சனை எல்லாம் யாரும் பண்ணுறதில்ல, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போய்டும், சரிங்களா?
ஓகே
எல்லாம் அண்ணன் தம்பி போல் பழகுறோம், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போய்டுது எங்களுக்குள்ள. அதனால தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. வேறு மற்றபடி எதுவும் எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ இங்கே நல்லா இருந்தால் தான் வெட்டுவோம். ஏன்னா கஸ்டமர் எங்களுக்கு முக்கியம்.
ஓகே.
அதனால் மார்க்கெட்டு கெட்ட பேர் ஆகக்கூடாதனால வெட்டி கொடுப்போம் நல்ல பொருளை தான்.
ஓகேண்ணா.
இப்போ உங்கள் எதிரில் ரிட்டர்ன் அனுப்பிச்சுனா இல்லையா, பார்த்தீங்களா இல்லையா?
ஆமாம்.
அதுதான்
மீன் வியாபாரம் வந்து இப்போ அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமினாலாம் ஒரு பக்கம் கிறிஸ்டின், ஒரு பக்கம் முஸ்லீமு, ஒரு பக்கம் தமிழ்.
ம் ம் ஓகே.
நீங்கள் கும்பிட்றது நீங்கள் கும்பிட்டு சாப்பிட்றவங்க சாப்பிட்டு போவாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆனால் கூட்டம் வந்து உங்களுக்கு வியாபாரம் பாதிக்கப்படுமா?
இதில் வேறு வியாபாரம்னா ஒரு பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும்.
வகையான மீன்கள்.
இந்த புரட்டாசி மாதம் கொஞ்சம் அவ்வளோ வியாபாரம் இருக்காது.
ஓகே.
கார்த்திகை மாதம்லாம் வியாபாரம் இருக்காது.
ஓகே.
மிச்ச டைம்லாம் நார்மலாக இருக்கும்.
ஓகே.
வியாபாரம் ரொம்ப டல்லு. முப்பது கிலோ இன்னும் சொரா விற்று முடிக்கல, ஐம்பது கிலோ நண்டு இன்னும் விற்று முடிக்கல.
ஆ சரி.
ரெண்டும் ஒரு ஒரு பாக்ஸ் தான். இது முப்பது கிலோ, அது ஐம்பது கிலோ, ரெண்டுமே பேலன்ஸ் இருக்குது.
ஓகே. ஓகே.
வியாபாரம் ரொம்ப டல்லு.
ஓகே. அது புரட்டாசிங்கிறதுனால
புரட்டாசி முடியும் போது தான் கொஞ்சம் வியாபாரம் அதிகமாக இருக்கும்.
இந்த மாதிரி.
ரொம்ப டல்லாக இருக்கும். அதாவது சம்பளமே எடுக்க முடியாது, லாபங்கிறது எதிர்பார்க்கவே முடியாது. ஏதோ எடுத்தோம் விற்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். லாபத்துக்கெல்லாம் போட முடியாது. இந்த புரட்டாசி முடிகிற வரைக்கும் மீன் வியாபாரிகளுக்கு எல்லாருக்குமே கஷ்டம் தான்.
கொஞ்சம் டல்லாக இருக்கும்.
ம்.
இந்த பெரட்டாசி ஒரு ரெண்டு வாரம் கழிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் சம்பாதிக்கலாம் நார்மலாக.
அது நீங்கள் வெட்டுறீங்களா ப்ரோ? நான் பார்க்குறேன் வந்ததுலேருந்து நிறைய பேர் ஃபாஸ்ட்டாக வெட்டுறீங்க.
ம் ம்
அதனால உங்களுக்கு ஏதாவது ஆயிருக்கு, இது அடி அடிபடுறது ஏதாவது இன்ஜுரி ஆயிருக்கா? அது அது
நிறையா ஆயிக்கு ப்ரோ. இந்த பாருங்க, கையில் நகம் போயிருக்கு, தைலம் வந்துருக்கு, ஏகப்பட்ட இது ஆயிருக்கு ப்ரோ.
Okay okay okay.
ரெகுலராக பண்ணுறதுனால.
ஆமாம், எங்களுக்கு எங்களுக்கு ம எங்களுக்கு மருந்து இந்த கைக்கு நல்லா வருதுன்னா இந்த தண்ணி கவுச்சி தண்ணி தான் ப்ரோ.
அப்படியா ப்ரோ?
மிச்சப்படி நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கூட எங்களுக்கு செட் ஆகாது.
ஓகே, அதுவே உங்களுக்கு இதாக இருக்கும்.
ஆமாம், இந்த தண்ணியில் நாங்கள் கை வச்சாலும் என்ன மாரி அடியாக இருந்தாலும் ஆறிடும் ப்ரோ.
ஓகே ஓகே ப்ரோ.
விரல் ஒருத்தருக்கு விரல போய்க்குது ப்ரோ, துண்டு துண்டா.
வெட் வெட்டினதுனால.
ஆமாம் ப்ரோ.
ஓகே ஓகே. அதுக்கு அவங்க மெடி மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டே அதுக்கப்புறம் க்யூர் ஆகிட்டு மறுபடியும் வந்துட்டாங்களா?
ஆ வந்துடுவாங்க ப்ரோ. இது ஒரு பாடம் தானே ப்ரோ. தொழில் செய்கிற இதுவில் உனக்கு ஒரு கஷ்டன்றது ஒரு பாடம் தானே. அது நீங்கள் அப்படியே போயிட்டீங்கன்னா எப்படி ப்ரோ? அதை முயற்சி பண்ணால் தானே மறுபடியும் கற்றுக்க முடியும்.
சில டைமில் ஸ்பீடாக வெட்டினா கையில் அடி, சும்மா நம்ம ஞாபகம் இல்லாத ஏதோ ஒரு ஞாபகத்தில் வெட்டினோமா நம்ம கையில் பட்டுரும் கத்தி, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அதை கரெக்டாக நின்று நிதானமாக பண்ணோமா அது படாது.
ஓகே, அது உங்களுக்கு பெரிய பெரிய கஷ்டமாக தெரியல.
தெரியல, அது கஷ்டமெல்லாம் இல்லை.
நம்ம கூட்டம் இஷ்டம் ஆயிடுச்சுன்னா பட்டினியாக இருக்க வேண்டும். தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட போக முடியாது, அவச அவசரமாக ரெஸ்ட் ரூம் வந்தால் போக முடியாது. அதுதான் கஷ்டம். மற்றபடியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. கஸ்டமர் ஹாப்பியாக கொடுக்குறாங்க, நாங்கள் ஹாப்பியாக சம்பாதிக்கிறோம், ஹாப்பியாக போகிறோம், எந்த பிரச்சனை.
கஷ்டம் கஷ்டங்களை கை அடி போடும், எல்லாமே முள் குத்தும், எல்லாமே ஆகும், எல்லாமே ப்ராப்ளம் நம்மளுக்கு வரும்.
ஓகே,
நம்ம கை வெட்டு நம்ம இது ஆகும், அடி போடும், டேமேஜ் ஆகும், நம்ம எல்லாமே எல்லாமே நம்மள ஆடும். அதுவும் பார்த்து ரத்தமாக வரும். அதை நம்ம பாட்டு அனுசரித்து நம்ம செஞ்சுட்டு போனால் தான் நம்ம அச்சம் எல்லாமே வரும் ப்ரோ.
பிளட்டெல்லாம் வரும் உங்களுக்கு.
பஸ்ஸு தான் ப்ரோ. நாங்கள் பஸ்ஸில் போவோம், எல்லாம் எங்களை பார்த்து மூக்கம் மூடுவாங்க கவுச்சி பார்த்து. அது ஒண்டி தான் ப்ரோ. கோவமும் வரும்.
இவ்வளோ நாள் நீங்கள் இங்கேருந்து ஒர்க் பண்ணுறதுனால அப்படி இருக்கு.
அவன் அவன் வீட்டில் பொண்டாட்டிங்களை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறானுங்க. ஆனால் நாங்கள்லாம் அப்படி கிடையாது ப்ரோ. இன்னும் அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தம்மா துண்டு புள்ளிங்கெல்லாம் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம் ப்ரோ பெற்றவங்களுக்கோசம். இந்த பஸ்ஸு தான் எங்களுக்கு பிரச்சனை, மிச்சப்படி வேறு எதுவும் இல்லை ப்ரோ. போகும்போதெல்லாம் மூக்கம் மூடுவாங்க.
நீங்கள் மக்களுக்காக தானே இது பண்ணுறீங்க, அவங்களே இப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஆ மெயின் அதுதான் ப்ரோ எங்களுக்கு மனசு கஷ்டம். மிச்சப்படி வேறு எதுவும் இல்லை ப்ரோ. இங்கே வந்து எங்களுக்கு எவ்வளோ பேர் துணி எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காங்க, நிறையா பண்ணிக்கிறோம்.
பொது பொதுமக்களே பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கஸ்டமருங்களே எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க, பொங்கல் காசு கொடுப்பாங்க, நிறையா பண்ணுவாங்க நல்லதெல்லாம்.
ஆமாம், அதாவது ஒரு தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் இங்கேருந்து தான் போவோம்.
ஓகே,
அஞ்சு சதவீதம் வந்து காசிமேடு போகிறவங்க, சின்னார்பேட்டை போகிறவங்க. சின் சின்னார்பேட்டையும் இங்கேருந்து தான் போகுது மீன் நம்மளுக்கு.
ஓகே.
சின்னார்பேட்டை, சைதாப்பேட்டை, கோடம்பாக்கம், இந்த மாதிரி நிறைய ஊர், போரூர், அதுக்கப்புறம் கிண்டி, இந்த ரோட்டில் விற்கிறவங்க சின்ன சின்ன இதெல்லாம் நம்ம இது ஹோல்சேல்.
கூடையில் விற்கிறவங்க. ஆ,
ஆமாம், இந்த தெருவில் விற்கிறவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட தான் போகிறவங்க மார்க்கெட்டில்.
Okay okay.
Chennai fish தான் ஒரு பிராண்டு.
உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு எந்த மீன் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
திருக்க மீன் சொல்லலாம், சொறா மீன் சொல்லலாம், காரப்பொடி சொல்லலாம், வலை மீன் சொல்லலாம்.
திருக்க மீன்.
இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. மத்தி மீன் சொல்லலாம், இதெல்லாம் நல்லது.
விட்டமின் சி அதிகமாக இருக்குது மத்தி மீன்.
விட்டமின் சி அதிகமாக.
ஆமாம், சொரா மீனும் நல்லாயிருக்கும்.
ம்
நண்டு சில பேர் ஜலதோஷக்கோசம் நண்டு சாப்பிடுவாங்க. அப்படியே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரப்பொடி சாப்பிடுவாங்க, நண்டு ரசம் வச்சு சாப்பிடுவாங்க, சூப் வச்சு சாப்பிடுவாங்க.
ம்
எல்லா மீனும் நல்லா தான் இருக்கும். எல்லா மீனும் உடம்புக்கு சத்தான மீன் தான். வவ்வால் சாப்பிட்டா நல்லது, பாறை சாப்பிட்டா நல்லது. சில பேருக்கு முள் இல்லாத மீன் பிடிக்கும், சில பேருக்கு எறா தான் பிடிக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டேஸ்ட்.
சில பேர் டேஸ்ட் பொறுத்து சாப்பிடுவாங்க.
ஆமாம், சில பேருக்கு வஞ்சிரம் மட்டும்தான் பிடிக்கும், சில பேருக்கு வவ்வால் மட்டும்தான் பிடிக்கும். சில பேர் ஏரி மீன் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஏரி மீனில் வவ்வால் மீன் அதிகமாக இருக்கும், கெண்டை மீன் அதிகமாக இருக்கும், ஜிலேபி மீன் அதிகமாக இருக்கும். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மீன் பிடிக்கும். ஆமாம்,
இங்கே இருக்கிறதுலே எதுனா ரொம்ப காஸ்ட்லியான மீன்?
காஸ்ட்லியான மீனுன்னா வஞ்சிரம், வவ்வால், கொடுவா அந்த ரேட்டு தான்.
ஓகே. ஏதாவது ஒரு மீன் ஸ்பெசிஃபிக்காக அது ரொம்ப காஸ்ட்லி?
சிலிக்கானா காளான்னு ஒரு ஃபிஷ் இருக்குது, சால்மன் ஃபிஷ்னு ஒரு ஃபிஷ் இருக்குது, அது ஜேஸ் தான். எப்போ வந்தாலுமே நானூறுரூவா ஐநூறுரூவா மேலே தான் அது.
எதனால அது ரொம்ப அதிகமாக?
அது டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும்.
டேஸ்ட்டுக்காக.
ஆமாம், டேஸ்ட்டுக்காக அந்த மீன் நல்லா இருக்கும்.
அதனால உடல் நன்மைகள் ஏதாவது இருக்கா?
ஆ, நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே சொல்லுவாங்க எந்தெந்த மீன் எந்தெந்த இது எது சாப்பிட்லான்னு.
ஓகே.
நல்லது, எல்லா மீனுமே நல்லா தான் இருக்கும். சில பேருக்கு சில மீன் பிடிக்காது, சில பேருக்கு சில மீன் பிடிக்காது. சில பேர் நண்டு சாப்பிட மாட்டாங்க, சில பேர் எறா சாப்பிட மாட்டாங்க. வஞ்சிரம் வவ்வால் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதில் முள் இருக்காது, அதனால் அதை அதிக அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க.
முள்ளுதான் மீன் ஈஸியாக சாப்பிட்லாம்.
ஆமாம், முள் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
ஓகே. இப்போ
அதனால் ரேர் மீனுன்னு பார்த்தீங்கன்னா உடுப்பாத்தின்னு ஒரு மீன், அது ரேரு. ஆமாம், அது ரேரு.
ஓகே.
அது வந்தாலும் சில பேர் வாங்க மாட்டாங்க. அதை முள் அதிகமாக இருக்கும், அதனால் வாங்க மாட்டாங்க. அதேமாதிரி திருக்கு அதிகமாக வாங்க மாட்டாங்க.
திருக்க மீன் வாங்க மாட்டாங்க.
திருக்க மீன் அதிகமாக வாங்க மாட்டாங்க.
பார்க்க எப்படி இருக்கும்?
திருக்க மீன்னா பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும்.
பட்டர்ஃப்ளை மாதிரி.
ஆமாம், அதான் வால் வால் நீட்டாக இருக்கும், ரப்பர் மாதிரி இருக்கும் அது.
ஆ, ரப்பர் மாதிரி இருக்கும். அந்த மீன்.
ஆமாம்.
ஆ, ஓகே. அது வந்து ரொம்ப அதிசயமாக இருக்கும்.
அதிசயமாக இருக்கும். ஆனால் அது வந்தாலும் நல்லாயிருக்கும். அது சாப்பிட்டா உடம்புக்கு நரம்பு சம்மந்தமான வியாதி எல்லாம் போயிடும்.
ஓகே.
ஆமாம், திருக்க மீன் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஆனால் சில பேர் அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சில பேருக்கு மூச்சு பிடிப்பு, மூச்சு பிடிச்சின்னு இருக்கு, கை கால் வலி, அவங்களாம் திருக்க மீன் சாப்பிட்டா போன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
ஸ்ட்ரைக் காலத்தில் பார்த்தீங்கன்னா காசிமேடு மூடிட்டாங்கன்னா அறுபது நாள் ஓப்பன் பண்ண மாட்டாங்க, யாரும் கடலுக்கு போக மாட்டாங்க.
ஓகே.
அறுபது நாள் காசிமேடு ஓப்பன் பண்ண க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா இங்கே தான் மீன் அதிகமாக சேல்ஸ் ஆகும். அந்த டைமில் வந்து ஆந்திரா, கேரளா, பெங்களூரு, வைசாக்கு இந்த மீனுங்கள்லாம் அதிகமாக வரும். ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். காசிமேடு ஓப்பன் பண்ணதால இப்போ கேரளாவில் ஸ்ட்ரைக்கு.
ஓகே.
கேரளாவுக்கு மீன் வரது கொஞ்சம் கம்மி. கேரளா மீனுங்கன்னா மத்தி அதிகமாக வரும். மத்தி, கவலை, கிழிச்சை, காணாங்கத்தா, ஐலா அதெல்லாம் அதிகமாக வரும்.
மீன்கள் வீணாக போகிற நிலைமை வருமா?
ஆமாம், வரும் வரும், நிறையா வரும் அந்த மாதிரி.
அப்படி போகிற மீன்கள்லாம் என்ன பண்ணுவீங்க?
அது கருவாடுக்கு போட்டுருவாங்க. இந்த வஞ்சரம் பெரிய மீன் மட்டும் எடுப்பாங்க, சின்ன மீனெல்லாம் கீழே தான் கொட்டணும். இந்த வஞ்சரம் இந்த மாதிரி மீன்களை கருவாடுக்கு எடுத்துக்கிடுவாங்க. எப்படி ஐநூறுரூவா கிலோனாக்க ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு கருவாடுக்கு எடுப்பாங்க. அப்போ ஒரு கிலோவுக்கு நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா நஷ்டம். அப்போ அந்த இது வந்து ஓனர்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்கும்.
ஓகே, நீங்கள் ஒரு விலைக்கு வாங்கிட்டு வந்து கருவாடு வந்து ரொம்ப கம்மியாக தருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது கருவாடுக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு எடுப்பாங்க. ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ அப்படி இருந்துச்சுன்னா எடுப்பாங்க. பத்து கிலோ இருபது கிலோ இல்லைக்கா அது கூட எடுக்க மாட்டாங்க. அது வேஸ்ட்டு தான். அதனால் வந்து எல்லாருக்குமே மீன் விற்கலைன்னா கஷ்டம்தான். கோரிக்கைனாக்கா இங்கே வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இதனால் அவங்க வந்து ஒரு நிவாரணம் மாதிரி என்னால் கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த புரட்டாசி இந்த மாதிரி இதுகளில் வர்றது. ஏன்னா இப்போ எல்லாம் வந்து சம்பளமே கிடைக்கும். ஆமாம், வியாபாரம் இல்லாமல் ஏதாவது கவர்மெண்ட் வந்து என்னாலும் ஒரு நிவாரணம் மாதிரி கொடுக்கலாம். இப்போ மீனவர்களுக்கு கொடுக்கலாங்க. அது மாதிரி இங்கே வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு என்னாலும் கவர்மெண்ட் செஞ்சால் நல்லாயிருக்கும்.
எவ்வளோ நேரம் வேலை பார்க்கணும்?
ஒரு த்ரீ டேஸ், ஒரு த்ரீ ஹவர்ஸ், ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்.
டெய்லி ஒரு எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுவோம். காலையில் அங்கேருந்து நாலு மணிக்கு கிளம்புவோம் வீட்டிலேருந்து. அங்கேருந்து வரத்துக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகிடும். அவ்வளோதான். இங்கே அஞ்சு மணி உக்காந்துனா ஒரு மணிலாம் முடிஞ்சிடும். சிரமம்லாம் இல்லை ப்ரோ. இஷ்டப்பட்டு வேலை செய்தால் எந்த வேலையும் சிரமம் இல்லை ப்ரோ.
எனக்கு பிடிச்ச வேலை இது. இது எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, அண்ணன், தம்பி எல்லாம் இந்த ஃபீல்டில் இருக்காங்க. இது எனக்கு பிடிச்ச வேலை. இனி என் பையன் இருக்குது இதில் தான்.